ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து மா வருடத்தின் கடைசி மாதம், ஆனால் வந்து மாதத்தின் முதல் நாள், கடைசி மாதத்தின் முதல் நாள். அதே மாதிரி நம்ம வந்து முருகனை நம்பணும் அப்படின்னா இந்த மாதம் வந்து நம்மளோட கஷ்டங்களுக்கு கடைசியாகவும் நம்மளோட இன்பமான வாழ்க்கைக்கு வந்து தொடக்கமாகவும் இருக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. நம்ம பதிவை பார்க்குற முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போடுங்க. எவ்வளோ முருக பக்தர்கள் நம்மளோட வீடியோக்களை வந்து தொடர்ந்து பார்க்குறீங்கன்னு வந்து நானும் தெரிஞ்சுக்குவேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த பதிவை வந்து எதுக்காக கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னா, நான் முதல்லே சொன்ன மாதிரி இது வந்து எப்படி வருடத்தின் கடைசி மாதமோ அதே மாதிரி நம்மளோட கஷ்டங்களுக்கும் சரி துன்பமான வாழ்க்கைக்கும் சரி இது வந்து கடைசி காலமாக நம்மளோட முருகப்பெருமான் வந்து நம்மளுக்கு வந்து அமைச்சு தர போகிறாங்க. இன்னைக்கு வந்து இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதிர்ஷ்டசாலியாகத்தான் இருப்பீங்க. ஒரு சில பேருக்கு வந்து இன்னைக்கு வந்து அவங்க வந்து எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு வந்து சந்தோஷமான நாளாக இருந்திருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து இன்னைக்கு வந்து எதிர்பார்க்க முடியாத கஷ்டங்களையும் வந்து நீங்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. இது வந்து நம்மளோட ஒவ்வொருத்தங்களோட வாழ்க்கை விதிப்படி தான் வந்து நம்மளுக்கு வந்து அமையும். என்னையும் சேர்த்து தான் நான் வந்து சொல்கிறேன். நானும் வந்து நம்ம அப்பன் முருகனை தான் அனுதினமும் நினைத்து கொண்டிருக்கிறேன். என்னை போலவே வந்து முருகனை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களுக்காக நம்ம வந்து இந்த பதிவுகளை வந்து தினமும் போட்டுட்டு வரோம். நம்மளோட முருகனை வந்து நம்ம வந்து அனுதினமும் நம்பணும் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து நம்மளை வந்து கைவிடவே மாட்டார். நம்ம வந்து என்னதான் வந்து நம்மளுக்கு மனசுக்குள்ளே வந்து சுயநலமே இல்லாமல் இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து நம்மக்கிட்ட பழகும்போது சுயநலத்தோடு தான் பழகுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும், இல்லை வந்து உங்கள் மூலமாக அவங்களுக்கு வந்து ஏதாவது தேவை அப்படின்னா மட்டும்தான் நம்ம கூட வந்து பழகுற சுயநலமான உலகத்தில் தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் அடிப்பட்ட பிறகு தான் வந்து நம்ம வந்து இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்குவோம். ஆனால் வந்து ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் தெளிவாக முடிவெடுத்து அவங்களோட வாழ்க்கையில் வந்து யார் தேவை யார் தேவையில்லைன்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. எல்லாருமே ஒன்று தான், எல்லாருமே நம்மளை போல் வந்து தான் இருப்பாங்க. அந்த மாதிரி நினச்சி எல்லாரையுமே வந்து முழுசாக நம்புகிறோம். இந்த முழுசாக நம்புகிற நம்பிக்கை தான் முதல்ல வந்து நம்மளுக்கு வந்து முதல் எதிரி. நான் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து அடுத்தவங்களை வந்து முழுசாக நம்புறதை விட நம்ம அப்பன் முருகனை வந்து முழுசாக நம்பும்போது அவர் வந்து நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல வழியை வந்து ஏற்படுத்தி தருவார். அதனால வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த சுயநலமான மனிதர்களை வந்து யாரும் நம்பாதீங்க. அவங்களால நம்ம வந்து நிறைய துயரங்களை தான் நம்ம வாழ்க்கையில வந்து சந்திப்போம். என்னதான் வந்து சொன்னாலுமே நம்மளோட வாழ்க்கையை வந்து இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வாழ்க்கை துணைன்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்களோட இதை தான் வந்து நம்ம வந்து தேடுறோம். அந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை வந்து எழுதப்பட்டிருக்குது. இது வந்து மறக்க முடியாத ஒரு விதி. ஸோ வந்து அதனால நம்மளால் அதை வந்து மாற்ற முடியாது. ஆனால் வந்து வாழ்க்கை துணையை தவிர மற்றவங்களெல்லாம் நம்பி ஏமாறுறதை வந்து விட்டுருங்க. நம்மளுக்கு தாங்க தெரியாது யார் நம்மளை சுற்றி நல்லவங்க இருக்கிறாங்க கெட்டவங்க இருக்கிறாங்கன்னு. ஆனால் நம்ம அப்பன் முருகனுக்கு வந்து அது வந்து தெரிஞ்சிருக்கும். அவரும் வந்து நிறைய விதமாக வந்து நம்மளை வந்து தடுத்து தடுத்து பார்த்துருப்பார். முதல்ல வந்து சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக வந்து தடுத்து பார்த்துருப்பார். இந்த உறவு உங்களுக்கு வேண்டாம், இவங்க வந்து உங்களுக்கு வந்து துரோகம் பண்ணுறாங்கன்னு. ஆனால் நம்ம வந்து நம்புவோமா? நம்ம கேட்க மாட்டோம். நம்ம கேட்காம மறுபடியும் அவங்களையே நம்பி நம்பி கடைசி பெருசாக வரும்போது தான் அதே முருகர் காலடியில் தான் நம்மளும் போய் நிற்போம். முருகா என்னை இப்படி பண்ணிட்டாங்களே, என்னை முதுகில் குத்திட்டாங்களே, எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்களே. அப்புறம்தான் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து யோசித்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து தோணும், முருகர் அப்பவுமே நம்மளை வந்து தடுத்துருக்கிறாரு, இல்லை நம்ம தான் வந்து தெரியாமல் இதெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்துட்டு நம்மளுக்கே தோணும். அது வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு தீ வந்து நம்மளை சுற்றுச்சு அப்படின்னா நம்ம வந்து தீக்கு மேலே குறை சொல்ல மாட்டோம், நம்ம மேலே தான் குறை சொல்லுவோம். அது என்னவோ உண்மைதான். நம்ம வந்து கரெக்டாக இருந்திருந்தா நம்ம வந்து தீயில போய் சூடு வாங்கியிருக்க மாட்டோம். அதே மாதிரி தான் இதுவும். நம்ம வந்து கரெக்டான நம்மளுக்கு சுயநலம் இல்லாத ஆட்கள் கூட பழகணும் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களும் வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளவாக வராது. ஆனால் நம்மளுக்கு அதெல்லாம் புரியிறதே கிடையாது. நம்ம யார் சொன்னாலும் கேட்கறது கிடையாது. நம்ம வந்து பட்டாலும் திருந்த மாட்டோம். மறுபடியும் அதே மாதிரி யாராவது வந்து பாவமாக பேசும்போது நம்ம வந்து அவங்களெல்லாம் நம்ம தான் செய்வோம். ஸோ வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் இறைவனை வந்து முழுசாக நம்புங்க. முருகப்பெருமான் வந்து என்றைக்கும் உங்கள் கூடவே இருப்பார். அவரை வந்து முழுசாக நம்புங்க. அவர் வந்து இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த நாளின் தொடக்கம் மாதிரி, தேதியின் முதல் நாள் மாதிரி நம்மளோட வாழ்க்கையிலையும் வந்து ஒரு இன்பமான செய்தியை வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு நைட்டுக்குள்ளே வந்து கொண்டு வரப்போகிறார். அதை கேட்டு இன்னைக்கு இரவு வந்து மகிழ்ச்சியோடு நீங்கள் வந்து கேட்டுட்டு தூங்குங்க, நிம்மதியாக தூங்குங்க. இந்த நாளையிலேருந்து உங்களோட வாழ்க்கை வந்து நிம்மதியாக மாறப்போகிறது. மனுஷங்க தான் நம்மளை வந்து ஏமாற்றுவாங்க, கடவுள் வந்து கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டார். அதனால் இன்னைக்கு இரவுக்குள்ளே உங்களுக்கு வந்து கட்டாயமாக நல்ல செய்தி வந்து வரும். முருகனை வந்து நம்புங்க. அவர் வந்து என்றைக்குமே நம்மளை வந்து கைவிட மாட்டார். நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம் அனைவரையுமே காப்பாற்றுவார். இந்த வீடியோவின் முழு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.